Hi friends, welcome to atmantech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு ரயிலில் போவீங்க, டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ வந்துட்டு IRCTCயில் ஒரு பெரிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு ரயிலில் வந்துட்டு போகிறதுக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணிடுவோம், ஆன்லைன் ரிசர்வ் பண்ணுவோம், இல்லைனா வந்து நேரில் போய் புக் பண்ணுவோம். சப்போஸ் நம்மளால் போக முடியாத பட்சத்தில் அதை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா பாதி அமௌண்ட் தான் வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டும் வந்துட்டு ரீஃபண்டாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம ரயிலில் வந்துட்டு ரெண்டு விதமான டிக்கெட் புக் பண்ணுவோம். ஒன்று வந்துட்டு நம்மளுக்கு பக்கத்துலேயே ஸ்டேஷன் இருந்துச்சுன்னா நம்ம நேரில் போயிட்டு புக் பண்ணுவோம். அதுக்கு வந்துட்டு ஒரு தனி ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக வந்துட்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனி ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது இல்லாமல் எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கான புது இது வந்து என்ன ரூல்ஸ் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டிக்கெட் டெபாசிட் ரெசிப்ட், அதாவது டிடிஆர்னு சொல்கிறாங்க. இந்த டிடிஆர் மூலியமாக தான் டிடிஆர் டிக்கெட் டெபாசிட் ரெசிப்ட்டு, அதுதான் வந்து புதிய வழிமுறை. அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஆன்லைனில் வந்துட்டு ஒரு டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நார்மலான இதாக டிக்கெட்டாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த ஆன்லைனில் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து டிடிஆர்னு சொல்லுங்கிற ஒரு ஃபைல் நீங்கள் வந்து ஒரு அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி நீங்கள் வந்துட்டு டிடிஆர் வந்து ஃபைல் பண்ணணும். அந்த ஃபைல் பண்ணுறது எப்படின்னா அதை நான் சொல்கிறேன். ஆனால் இந்த டிடிஆர் நீங்கள் பண்ணாலும் சர்டன் ரூல்ஸ், அதாவது எப்படின்னா அவங்களுக்கு அந்த ரீசனை வந்து அக்செப்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை வந்து திரும்பி தருவாங்க. அக்செப்டபுளாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பணம் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு IRCTCயில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மண்டலத்தில் வந்துட்டு, அதாவது எப்படின்னா Salem zone, Coimbatore zone, Chennai zone, இந்த மாதிரிலாம் அந்த ஜோனில் இருக்க ஆஃபீஸர் வந்து டிசிஷன் பண்ணி தான் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை வந்துட்டு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு IRCTCயில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இப்போ வந்துட்டு 2024 எல்லா IRCTC எல்லா ரயில்வே இது மண்டலத்துலேயும் வந்துட்டு இது காமனாக இருக்குது. இது வந்துட்டு நீங்களும் அப்ளை டிக்கெட் வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா இனிமேல் வந்து பாதி அமௌண்ட்டு தான் வரும். அதனால் வந்துட்டு இது நம்ம வந்து ரயிலில் போய் தான் ஆகணும் அப்படி இல்லை. ஆனால் இதில் வந்துட்டு மிகப்பெரிய ட்ராபேக் என்னென்னா, நீங்கள் வந்து ரயிலை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வராது. ரயிலில் நீங்கள் ஏறாத பட்சத்தில், அதாவது ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் வந்து நீங்கள் போக மாட்டேன், நான் வந்து டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு டிடிஆர் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்துட்டு தரதாக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, IRCTC ரயில் கனெக்ட்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் டிடிஆரை ஃபைல் பண்ணணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண அந்த ரயில்வே டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரெயினை செலக்ட் பண்ணணும். அந்த ஆப் போனால் ட்ரெயினை அதில் வந்து மை புக்கிங்க்கு இருக்கும். அங்கே வந்துட்டு நீங்கள் கேன்சல் செய்ய வேண்டிய டிக்கெட்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி கேன்சல் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் கேன்சல் செய்தவுடனே வந்து அந்த ட்ரெயின் பேஜோட மெயின் டேஷ்போர்டுக்கு ஃபஸ்ட்டு திரும்பி போயிட்டு அங்கே வந்து ஃபைல் டிஆர்னு சொல்லிட்டு புது ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அங்கே நீங்கள் அந்த டிடிஆரை வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சம் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த ரூல்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் சொல்கிற ரீசன் எல்லாமே அசலி அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்துட்டு ரீகனெக்ட் பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு சப்போஸ் ஆன்லைனில் பண்ணாமல் நான் வந்து ஒரு ஸ்டேஷன்லேயே போய் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அங்கே வந்துட்டு ஃபைல் டிஆர் பண்ணதுக்கு தனியாக வந்துட்டு இப்போ ஒரு சென்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்துட்டு டிடிஆர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு வெப்சைட்லேயும் பண்ணலாம், ஆப்லேயும் வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இனிமேல் வந்துட்டு புக் பண்ணிட்டீங்க, முன்னாடி புக் பண்ணிட்டீங்க, எனக்குனால அங்கே போக முடியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு கரெக்டான இது ரீசனை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து டிடிஆர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ண அமௌண்ட்டு வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய திரும்பி அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து இது வந்து அந்த ஆஃபீஸர் வந்து ஃபைனல் டிசிஷன் பண்ணி தான் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு IRCTCயில் கன்ஃபார்மாக தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்துட்டு நீங்கள் வந்து ரயில்வே டிக்கெட்டை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் வந்து டிடிஆர் பண்ணி அமௌண்ட்டை வந்து திரும்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நியூஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.